Hi guys, welcome to Muppadai. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இன்ஸ்டியூஷன் சார்பில் நாயகன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சிஜிடிக்காக அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான் இருக்க போகுது. ஸோ அந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்சோட போர்ட்டல் எப்படி இருக்குது, டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி அட்டன் பண்ண போகிறீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் உட்காந்து டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது அந்த ஃபீல் உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்சில் கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது புதுசாக ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் மூலியமாக ஒரு லிங்க் வரும், ஆப்போட லிங்க்கு. அந்த ஆப்பில் போய்ட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஆப் டவுன்லோட் பண்ணிவிட்டு பேசிக் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஆப்குள்ளே போனோடனே எக்ஸ்ப்ளோர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த எக்ஸ்ப்ளோர்க்குள்ளே போயிட்டு Nayagan test batch Tamil medium, English medium, எந்த மீடியம் வேணுமோ அந்த மீடியம் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ், உங்கள் பேர், மெயில் ஐடி, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு ஜிபே ஆர் ஃபோன்பே பே பண்ணி நீங்கள் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இல்லை எப்படி ஜாயின் பண்ணணும், ப்ராப்பரான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வேணும்னா கீழே அதுக்குமே கைட்லைன்ஸ்க்கான வீடியோ லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். அந்த கைட்லைன்ஸ்க்கான வீடியோ லிங்கை கிளிக் பண்ணி கைட்லைன்ஸ் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேணும்னா கூட நீங்கள் டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்துலாம். நீங்கள் டெஸ்ட் பேட்ச் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்குள்ளே போயிட்டு நீங்கள் ஜஸ்ட் பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா ஹோம் பேஜில் இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்க நாயகன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஓப்பன் ஆகும், டிஸ்பிளே ஆகும். சரிங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து நான் இப்போ வந்து இதில் போக போகிறது கிடையாது. பிஃபோர் எக்ஸாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் டீம்லேருந்து ட்ரையல் பேஜ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாயகன் டெஸ்ட் பேட்சில் தான் உங்களோட டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? அந்த நாயகன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் ஜஸ்ட் ட்ரையலுக்காக ஆன்லைன் ட்ரையல் பேஜுக்குள்ளே போகிறேன். ஓகேங்களா? நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா உள்ளே வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம். சரிங்களா? நீங்கள் என்ன மீடியம் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த மீடியம்க்கான கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஆன் டைமில் ரெண்டு மீடியமுக்குமே கொஸ்டின் பேப்பர் இருக்காது. தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் மட்டும் தான் இருக்கும், இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ் மீடியம் மட்டும் தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் தமிழ் மீடியம்க்கான கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குது அப்படின்றத, அந்த போர்ட்டல் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஜஸ்ட்டு இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் 1 அப்படின்னு வரும். அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேனல் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை கொஷின்ஸு அந்த என்ன ஏதுன்றதை கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு டேக் டெஸ்ட் now அப்படின்னு கொடுங்க. அது கொடுத்த உடனே டெஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் இந்த டெஸ்ட்டுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், டெஸ்ட் நம்பர் எத்தனாவது டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருப்பாங்க. டெஸ்ட் 1 மொத்தம் 4 part, maths, reasoning, English and GK. மொத்தம் 4 பார்ட் இருக்கும். அந்த 4 பார்ட்டு மொத்தம் எத்தனை கொஷின்ஸ் அப்படின்றது இங்கே மென்ஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. டைம் டியூரேஷன் மொத்தம் இந்த 80 கொஷினுக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறது 1 hour, அதாவது 60 மினிட்ஸ். ஓகேங்களா?
ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து பார்த்துக்குங்க. இது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 80 கொஷின்ஸ் இருக்க போது ஒரு கொஷின் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா அதுக்கு 2 மார்க்கும், அந்த கொஷின் நீங்கள் தப்பாக போட்டிங்க அப்படின்னா 0.25 மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் படிச்சுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா I have read all the instructions carefully அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டார்ட் டெஸ்ட்டுன்னு இருக்குல்ல, இதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த 1 hour timing அப்படின்றது ஸ்டார்ட் ஆகிடும். அதே மாதிரி ஒன்று விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு வாட்டி மட்டும்தான் ஆன்லைனில் எழுத முடியும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த 1 hour எங்கேயும் போகாமல் அங்கேயே உட்காந்து தான் எழுத முடியும். அது 1 hour நீங்கள் அட்டன் பண்ணல அப்படின்னாலும் அது வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறமா அந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களால் ஃபஸ்ட்லேருந்து அட்டன் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களோட டைம் டியூரேஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த 1 hour எனக்கு எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் கிடையாது, நான் ஃபுல்லாக அந்த 1 hour வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து டெஸ்ட் மட்டும் தான் அட்டன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா போய் டெஸ்ட் எழுதுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபுல்ஃபில்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஸ்டார்ட் டெஸ்ட்டுன்னு கொடுங்க. கொடுத்த உடனே உங்களோட பேனலில் டைம் இங்கே பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு 1 கீழேயே மொத்தம் எவ்வளோ டைம் கரெக்டாக 1 hour start ஆகிடுச்சிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் ரன்னிங்கில் இருக்குது. உங்களோட டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆனோடனே உங்களோட டைமிங் ரன்னிங்கில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே போகாது. உங்களுக்கு வந்து நீங்கள் பேஜ் மூவ் பண்ணாலுமே அந்த டைமிங் வந்து அங்கேயே தான் இருக்கும். ஸோ இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கிட்டு டெஸ்ட் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் போர்ட்டலு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி டெஸ்ட்டுக்கான டைமிங் கொடுத்துருப்பாங்க. அந்த டைமிங் நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இதில் ஒரு டவுட் இருக்கும். சார் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மைண்ட் செட்டில் படிச்சிருக்கேன் சார். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஜிகே அட்டன் பண்ணணும், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் அட்டன் பண்ணுவேன், அதுக்கப்புறமா இங்கிலீஷு, கடைசியாக ரீசனிங் அட்டன் பண்ணுவேன். இல்லை நான் ஃபஸ்ட்டு ரீசனிங் முடிச்சிடுவேன், எனக்கு ரீசனிங் நான் ஸ்ட்ராங்கு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஜிகேவும் இங்கிலீஷும் அப்புறமா போடுவேன் அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அந்த மாதிரி தான் நாங்களுமே இதில் கொடுத்துருக்கோம். ஏன்னா அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் எக்ஸாமில் உங்களோட ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த செக்டார் ஃபஸ்ட்டு போய் அட்டன் பண்ணணும்னு தோணுதோ அந்த செக்டார் போய் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் நம்மளும் இங்கே கொடுத்துருக்கோம். கீழே வந்து பாட்டமில் ஷோ கொஷின்ஸ் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற மெத்தட் வந்து ஃபஸ்ட்டு ஜிகே, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங், மேக்ஸு, இங்கிலீஷ், இந்த மேனரில் நாங்கள் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேஸ் பண்ணி நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கிங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜியில் ஸ்ட்ராங். ஓகேங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி தான் அட்டன் பண்ண போகிறேன் அப்படின்னா 21வது கொஷின்லேருந்து சைக்காலஜி ஸ்டார்ட் ஆகுது. ஜஸ்ட் அந்த 21 அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக 21st question போயிடும். ஸோ அந்த கொஷினுக்கு என்ன ஆன்சரோ அந்த ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அந்த ஆன்சர் வந்து நீங்கள் போட்டுடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் முடிச்சிட்டிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸ் அட்டன் பண்ண போகிறேன் அப்படின்னா மேக்ஸில் போய்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேக்ஸ் கொஷின் கிளிக் பண்ணிங்கன்னா மேக்ஸ் வந்துடும். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷினாக படித்து பார்த்துட்டு அந்த கொஷினோட ஆன்சர் வந்து நீங்கள் போடுங்க. ஓகேங்களா?
ஸோ ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின்ஸ் நீங்கள் எல்லாமே அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஷோ கொஷின்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்தெந்த கொஷின்ஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கீங்க, இன்னும் எந்தெந்த கொஷின்ஸ்லாம் அட்டன் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்றத இதிலேயே டிஸ்பிளே ஆகிடும். ஸோ க்ரீன் கலரில் இருக்கிறது எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கொஷின்ஸ் அட்டன் பண்ணது, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ப்ரிவியூ வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எட்டாவது கொஷின் இன்னும் அட்டன் பண்ணாமல் இருக்கீங்க, எனக்கு இன்னும் டைம் இருக்குது, நான் போய் செக் பண்ணிக்கிறேன், எனக்கு தெரியுதான்னு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் எட்டாவது கொஷின் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கொஷின் போகும். ஒரு வேளை இந்த டைம் படிக்கும்போது உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா அட்டன் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா ஃப்ரீயாக விட்டுருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 11வது கொஸ்டின் அட்டன் பண்ணாமல் இருக்கேன். ஸோ அந்த 11 கிளிக் பண்ணி அந்த கொஸ்டின் போயிட்டு படித்து பாருங்கள், தெரிஞ்சிச்சுன்னா அட்டன் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் நீங்கள் எல்லா கொஷின்ஸும் ஓகே அப்படின்னு ஆகிடுச்சு அப்படின்னா டைமிங் இருந்துச்சுன்னா ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக அதுவே சப்மிட் ஆகட்டும். இல்லை நான் இப்போயே சப்மிட் பண்ணிடுறேன் அப்படின்னா சப்மிட் டெஸ்ட்டுன்னு கொடுங்க. கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டிமேஷன் காமிக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் சப்மிட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். சப்மிட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ மொத்தமாக நான் எவ்வளோ கொஷின்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் 80க்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு மெசேஜ், இன்டிமேஷன் மெசேஜ் காமிக்கும். இங்கே நீங்கள் வந்து 49 கொஷின், நான் வந்து இப்போ 49 கொஷின் அட்டன் பண்ணியிருக்கேன் 80 கொஷினுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது காமிக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா இப்போ சப்மிட் பண்ணிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும். சரி ஆமாம் நான் சப்மிட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்என் கொடுத்துருங்க, ஓகேங்களா? எஸ்என் கொடுத்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் அட்டன் பண்ணதுக்கு அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொத்தமாக எவ்வளோ கொஷின்ஸ் கரெக்டாக போட்டிருக்கீங்க, எவ்வளோ கொஷின்ஸ் தப்பாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கால்குலேட் பண்ணி சொல்லிவிடும், ஓகேங்களா? மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 160க்கு 19.25 மார்க் தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக இதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பெனிஃபிட் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு செக்டாருக்கும் எவ்வளோ நேரம் எடுத்திருக்கீங்க அட்டன் பண்ணுறது அப்படின்றதையும் இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் ஒவ்வொரு செக்டார், அதாவது மேக்ஸுக்கு அந்த 20 கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, அந்த 40 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 நிமிஷம் நான் எடுத்திருக்கேன் அட்டன் பண்ணுறதுக்கு. ஸோ ஜஸ்ட் நான் சும்மா அப்பப்போ ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணதில் 4 நிமிஷம் ஆயிருக்கு, ஓகேங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கிற மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 40க்கு 7.75 மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கோர் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இதுதான், அதாவது அந்த செக்டாரில் நீங்கள் எவ்வளோ டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கீங்க அண்ட் அந்த செக்டாருக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அண்ட் ஓவரால் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஃபஸ்ட்லேயே கொடுத்துருப்பாங்க ஸ்கோர்னு சொல்லிட்டு 19.25 தான் என்னோடய ஓவரால் மார்க், ஓகேங்களா? ஸோ இதையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொத்தம் எத்தனை கொஷின்ஸ் அட்டன் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ஸ்கிப் பண்ணியிருக்கீங்க, அதில் எத்தனை கொஷின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணதில் கரெக்டு அண்ட் அதில் எவ்வளோ கொஷின்ஸ் தப்பு அப்படின்றதையுமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து இருக்க போகுது. நீங்கள் க்ளோஸ்ன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு போர்ட்டல் வந்துடும். ஓகேங்களா? இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அட்டன் பண்ணீங்கல்ல இப்போ கொஷின்ஸு. ஸோ இதில் வந்து எந்தெந்த கொஷின்ஸ் நீங்கள் படித்து பார்த்து, இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு கொஷினை வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். அட்டன் பண்ணும்போது அந்த கொஷின் நான் தப்பாக பண்ணியிருக்கேன். அதோட கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான், பி பாம்பே தான் கரெக்டான ஆப்ஷன். சரிங்களா? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் ப்ரிவியூ பார்த்து படிச்சுக்கிறதா இருந்தாலும் படிச்சிக்கலாம். இல்லை இதை நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கணுன்னாலும் அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளுடைய Muppadai online test batch, Nayagan test batch. So இதுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கும். அந்த லிங்க் கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ஆப் லிங்க் வந்து வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. அந்த ஆப் லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், டெஸ்ட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் போட்டு பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆகும். ஸோ நீங்கள் டெஸ்ட்டு அதிகமாக போட்டு பார்த்தீங்க அப்படின்னா தான் அங்கே போயிட்டு நீங்கள் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து எழுதும்போது ஒரு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு வராது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இத்தனை நாளாக வந்து ஒரு பேப்பர் பெனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுதியிருப்போம். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் பெனில் எழுத போகிறது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் சிஸ்டமில் தான் எழுத போகிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேசிக்காக நீங்கள் ஃபோனில் அட்டன் பண்ணிட்டு போகும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிஸ்டமில் அட்டன் பண்ணுறதுக்கான ஒரு பேசிக் நாலேஜ் வந்து கெயின் ஆகிடும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு, இந்த 10 டெஸ்ட்டை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதில் வர கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ண பிறகு ரிவைஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா இதில் வந்து கொஷின்ஸ் வந்து நிறைய உங்களுக்கு போர்டில் ரிப்பீட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே நல்லா எக்ஸாம் பண்ணுங்கள். All the best. Thank you.